Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான மட்டன் பிரியாணி தாங்க செஞ்சுருக்கேன். இது கல்யாண வீட்டு பிரியாணி மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டு செம்ம அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது கூடவே சின்ன துண்டு ஜாதிக்காய் சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் தூள் பண்ணி எடுத்து வச்சுட்டு தேவையானது பிரியாணிக்கு போட்டுட்டு மித்ததை வந்து நம்ம சால்னாக்கு, அதுக்கப்புறம் சிக்கன் சால்னா, மட்டன் சால்னா எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஜாதிக்காய் சேர்க்குறதுனால பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். வாசமும் நல்லா கமகமன்னு இருக்கும். இப்போ அடுப்பில் குக்கரை வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயமும் சேர்த்துட்டேன். வெங்காயம் வந்து நான் எப்போவுமே நல்லா சாஃப்டாக ஓரளவு வேக வச்சுருவேன். லைட் ப்ரௌன் வர அளவு நம்ம வதக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து மட்டன் நான் கழுவி வச்சுருக்கேன். ஒரு 300 கிராம் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இது வந்து 3 பேர் சாப்பிட்ற அளவு செஞ்சுருக்கேன். இஞ்சி பூண்டோட இந்த மட்டன் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா பச்சை மிளகாவும் தக்காளியையும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு வந்து சும்மா வேறு மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் பிரியாணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ கொத்தமல்லி புதினா கொஞ்சம் நம்ம நிறையாவே சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி புதினா வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிட்டோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவும் 2 ஸ்பூனு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கலாம் மிளகாத்தூள். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். வீட்டு தயிர் தான் சேர்த்துருக்கேன். நல்லா திக்காக இருக்கும். நான் எப்போவுமே வீட்டு தயிர் தான் சேர்த்துக்குவேன். டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். நம்மளுக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் நம்ம வந்து முடிஞ்ச அளவு தயிர்லாம் வந்து வீட்டிலையே நம்ம போட்டு வச்சுக்கிறது நல்லது. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. மசாலாலாம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த கறி வேகிற அளவு ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். கறி நல்லா பாதி வெந்துருச்சு. இப்போ இந்த அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டேன். ஒரு காப்படி அரிசி எடுக்கிறோன்னா 2 காப்படி தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் பாசுமதி ரைஸில் தான் செஞ்சுருக்கேன்.
இந்த தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து 2 ஸ்பூன் அளவு பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் நுணுக்கி வச்சோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துட்டு இப்போ லெமன் புழிஞ்சு விட்டுடலாம். மசாலாவில் சேர்க்குறத விட நம்ம வந்து தண்ணியில் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. நாங்கள் எப்போவுமே வந்து தண்ணி அளந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் சேர்க்குவோம். பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு லெமனையும் பிழிஞ்சு விட்டுட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியையும் சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு விசில் தான் விட்டேன். சூப்பராக வெந்துருச்சுங்க. நல்லா தம் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் தம் விட்டுட்டோம்னா, அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தம் விட்டுட்டோம்னா சூப்பராக வெந்துடும். நம்மளோட சூப்பரான பாசுமதி ரைஸ் மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல ஜூஸியாக இருக்குது. இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் ட்ரையாக செய்யாமல் நல்லா ஜூஸியாக தான் செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு வந்து தால்ச்சா செஞ்சுட்டு எலும்பு போட்டு தால்ச்சா தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறமா ஆனியன் ரைத்தா செஞ்சுருந்தேன். மட்டன்லாம் சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட்டும் வந்து சும்மா சூப்பராக வந்தது. இன்றைக்கி வந்து இஃப்தாருக்கு இதுதான் செஞ்சுருந்தேன். ஆனியன் ரைத்தா செஞ்சுட்டு ஆனியன் கூட வந்து வெள்ளரிக்காயும் சேர்த்துருக்கேன். வெள்ளரிக்காய் சேர்க்குறனால அது வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து வெங்காயம், வெள்ளரிக்காய், அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கொத்தமல்லி கீரை, தயிர்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பெரட்டி வச்சுட்டேன். தால்ச்சா வந்து எலும்பு சேர்த்து கத்திரிக்காய் போட்டு வச்சுருந்தேன். சூப்பராக வந்திருந்தது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.